எங்கட மார்க்கம் எங்களோடு. அப்படின்னா என்ன? உங்களோட மதம் உங்களோடு, எங்கட மார்க்கம் எங்களோடு என்றா அல்லாஹ் இதுல சலுகை தந்திருக்கிறான் அர்த்தமா? எல்லா மதத்தையும் எல்லாரும் பின்பற்றலாம் இல்லை, எச்சரிக்கை. இன்று நாங்கள் சூரத்துல் காஃபிரூன், நம் எல்லோருக்கும் பாடமான சூரா தான் சூரத்துல் காஃபிரூன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவையும் சரியான முறையில் கருத்தை விளங்கி நோட்டமிட்டு ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. உலகத்தில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக எங்களுக்கு வரக்கூடிய ஒரே ஒரு அல்லாஹுடைய வேதம் இந்த குர்ஆன் மாத்திரம்தான். இந்த குர்ஆன் இவைகளை விளங்கி ஓதுறது தான் ஒரு முஸ்லிமுடைய கட்டாய கடமை. அந்த அடிப்படையில் தான் இந்த இஃப்தாருடைய நேரத்திலே நாங்கள் ஒவ்வொரு சின்ன சின்ன சூறாவாக பார்த்து வருகின்றோம். இதில் சூரத்துல் காஃபிரூன், இந்த சூறாவில் அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் சொல்றான், குல், நபியே சொல்லுங்க, நபியே சொல்லுங்கள். குர்ஆன்ல குல் ஹுவல்லாஹு அஹத், குல் குல் அஊது பிரப்பில் ஃபலக் எப்படி தொடங்குது? குல். குல் அஊது பிரப்பின் நாஸ் எப்படி தொடங்குது? குல். இதே போலதான் குல் யா ஐயுஹல் காஃபிரூன். குர்ஆன்ல ஐந்து சூறாக்கள் தான் இருக்குது குள்ள கொண்டு தொடங்கக்கூடிய சூறாக்கள். இது நாலாவது சூரா. ஐந்தாவது சூரா சூரத்துல் ஜின். சூரத்துல் ஜின்னும் தொடங்குது எவ்வாறண்டா, குல் ஊஹிய இலைய, குல் ஊஹிய இலைய, குல், நபியே சொல்லுங்க. கொஞ்சம் முன்னுக்கு வாங்களேன், கொஞ்சம் முன்னுக்கு வந்தீங்கன்னா பின்னுக்கு வரவங்க லேசா இருக்கு. முன் சஃபுல பூர்த்தியாகி லேஸ், முன் சஃபோன்னு சும்மா இருக்குது, மலக்களுக்கு வச்சிருக்கும் போது தெரியா முன் சஃபை. தம்பி பின்னுக்கு முன்னுக்கு வாங்களேன், முன்னுக்கு வாங்க. அல்லாஹ் இந்த சூறாவில் என்ன சொல்றான்? குல் யா அய்யுஹல் காஃபிரூன், நபியே சொல்லுங்க காஃபிர்களே. யாரை பார்த்து சொல்லுங்க? உலகத்துல முஸ்லீம்களை தவிர மற்ற எல்லாருமே காஃபிர்கள் தான், அல்லாஹ்வை மறுத்தவங்க. இந்த காஃபிர்களை பார்த்து நபியே சொல்லுங்க, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்கும் ஒன்றை நான் வணங்க மாட்டேன். நீங்க வணங்குற ஒன்றை நான் என்ன செய்ய மாட்டேன். நீங்க வணங்குறது கற்கள், நாங்க வணங்குறது யார? அல்லாஹ். நபியே சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க, லா அஅபுது மா தஅபுதூன். நீங்கள் வணங்கும் ஒரு கடவுளை நான் என்ன செய்ய மாட்டேன். நாங்க வணங்குறது இல்லையே, எங்கட வணக்கம் வேறு. அல்லாஹ்வுக்கு பூ வைக்கிறதா நாங்க? அல்லாஹ்க்கு பூ எல்லாம் தேவையில்லை, அல்லாஹு சமத். அல்லாஹ்க்கு சாப்பாடு தேவையில்லை, அல்லாஹு சமத். அப்ப அல்லாஹ்வுக்கு நாங்க எதுவும் கொடுக்க தேவையில்லை, அல்லாஹ் தான் எங்களுக்கு தாரு. இப்ப நாங்க செய்யக்கூடிய வணக்கம் வித்தியாசமானது. நபி சொல்லுங்க, காபீர்களே சொல்லுங்க, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்கும் ஒன்றை நான் வணங்க மாட்டேன். திரும்ப வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நான் இபாதத் செய்யறது போல நீங்க இபாதத் செய்ய மாட்டீங்க. எங்கட நோன்பு வித்தியாசமா இல்லையா? எங்கட தொழுகை வித்தியாசமா இல்லையா? எங்கட ஹஜ் வித்தியாசமா இல்லையா? நாங்க உள்ளத்தோட அல்லாஹ்வை நெருங்குறவங்க, எங்கட வணக்கம் வேறு. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது. திரும்ப வலா அன ஆபிதும் மா அபத்தும், நீங்க வணங்குற ஒன்றை நான் வணங்கவே மாட்டேன். திரும்ப மூணாவது தடவை. நான்காவது தடவை வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நான் வணங்கும் ஒன்றை நீங்கள் வணங்கவும் மாட்டீங்க. எப்பயாவது நீங்க இதை ஓதக்குள்ள யோசிச்சிருக்கீங்களா? ஒரே சொல் மாதிரி நாலு தடவை வந்திருக்குது. ஒரே சொல் மாதிரி எப்படி வந்திருக்குது? லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அன ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா. ஏன் இவ்வாறு வந்திருக்குது? ஏன் வந்திருக்கு தெரியுமா? இது ரெண்டு விடயம் இருக்குது. ஒரு விடயம், நீங்க வணங்கக்கூடிய கடவுளை நாங்க வணங்க மாட்டோம். இரண்டாவது, நீங்க வணங்குறத போல நாங்க வணங்க மாட்டோம். ரெண்டு முறையும் இருக்குது. நீங்க வணங்குறத போல நாங்க வணங்க மாட்டோம். ஏன்னா அந்த காலத்துல உள்ள காபீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு வருடம் எங்கட கடவுளை நீங்க வணங்குங்க, ஒரு வருடம் உங்களோட கடவுளை நாங்க வணங்குறோம். எப்படி மாத்தி எடுத்துக்குவோம். அப்பதான் அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கினான். இந்த கடவுள் மாத்திர வேலையெல்லாம் தேவையில்ல, நீங்க சொல்லுங்க நபியே, லகும் தீனுக்கும் வலியதீன். கடைசி ஆயத்து என்ன? லகும் தீனுக்கும் வலியதீன். உங்களோட மதம் உங்களோடு, எங்கட மார்க்கம் எங்களோடு. அப்படின்னா என்ன? உங்களோட மதம் உங்களோடு, எங்கட மார்க்கம் எங்களோடு என்றா அல்லாஹ் இதுல சலுகை தந்திருக்கிறான் அர்த்தமா? எல்லா மதத்தையும் எல்லாரும் பின்பற்றலாம் இல்லை, எச்சரிக்கை.
என்ன இது? எச்சரிக்கை செய்யறான் அல்லாஹ். உங்களோட மதத்தோட இருங்க பாப்போம் உங்களை, ஆனா எங்கட தீன் எங்கட இஸ்லாம் வேறு. நாங்க ஒரு வருடம் உங்களோட கடவுளை வணங்க முடியாது, நீங்க ஒரு வருடம் எங்கட கடவுளை வணங்கணும்னு அவசியம் என்ன இல்லை என்பதை அல்லாஹ் லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களோட மதம் உங்களோடு, எங்களுடைய மார்க்கம் எங்களோடு. ஆகவே சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் என்பது உறுதியானது. இஸ்லாம் என்பது விளையாடக்கூடிய ஒரு மார்க்கம் அல்ல. இது உறுதியான மார்க்கம் என்பதை இந்த சூரா எங்களுக்கு தெளிவுபடுத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூரா இருக்குதே, நம்ம எல்லோருக்கும் பாடம். இந்த குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சூராவையும் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவையும் நபி அவர்கள் ஃபஜ்ருடைய சுன்னத்துல ஓதுவாங்க. நாங்க ஓதுறோமா இல்லையா? ஃபஜ்ருடைய சுன்னத்துல என்ன? முதல் ரக்காத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூன், ரெண்டாவது ரக்காத்துல என்ன ஓதணும்? குல் ஹுவல்லாஹு அஹத். இரண்டாவது மக்ரிபுடைய பின் சுன்னத்துல, மக்ரிபுடைய பின் சுன்னத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு அஹத். மூன்றாவது வித்திர் தொழுகை இருக்குதே, வித்திர் தொழுகையில ஒவ்வொரு நாளும் தராவியில கடைசியில வித்திர் தொழுகிறோமா இல்லையா? அந்த வித்திர்ல கடைசி என்ன ஓதுறோம்? குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு அஹத். இதே போல மக்காக்கு போயிட்டீங்கன்னு வைங்க, மக்காவுடைய காபாவை தவாஃப் செய்வீங்க. தவாஃப் செய்ததுக்கு பிறகு ரெண்டு ரக்கா தொழுவீங்க சுன்னத். அந்த இரண்டு ரக்காத்திலையும் என்ன ஓதுவீங்க? குல் யா அய்யுஹல் காஃபிரூன் குல் ஹுவல்லாஹு அஹத். ஏன் இந்த அளவுக்கு குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதணும் என்றா கருத்தை விளங்கி ஓதணும். நபியை சொல்லுங்க, காஃபிர்களே நாங்க வேற நீங்க வேற. லா அஅபுது மா தஅபுதூன். இப்ப உங்களுக்கு கருத்து விளங்கி இருக்கும். கருத்து விளங்கிச்சா? இப்ப இப்ப திரும்ப ஓதக்குள்ள ஓதி பாருங்க, கருத்து விளங்குதான். ஓதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد லகும் தீனுக்கும் வலிய தீன். இன்ஷா அல்லாஹ் கருத்து விளங்கி ஓதுவோமா? ஆ, இந்த முன்னுக்கு வாங்க, இந்த சஃப் எடுத்துக்கிறீங்க முன்னுக்கு. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده، واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم يا ودود يا ذا العرش المجيد يا فعالا لما يريد، أسألك بعزتك التي لا ترام وبملكك الذي لا يضام وبنور وجهك الذي ملأ أركان عرشك، يا مغيث أغثنا يا مغيث أغثنا يا مغيث أغثنا، يا أرحم الراحمين يا خير الراحمين يا خير الرازقين، نعم المولى ونعم النصير، يا قوي يا عزيز. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய்ந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக, எங்களுடைய இபாதத்துகளை ஏற்றுக்கொள்வாயாக, இஸ்திகாமத்தை தருவாயாக. யா அல்லாஹ், இவ்வளவு நாளும் நோன்பு நோற்று இபாதத் செய்ததை போன்று மீதமாக இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு நோன்பையும் பிரயோஜனமாக கழிக்க தௌஃபீக் செய்வாயாக. நஃப்ஸை பரிசுத்தம் செய்வாயாக. யா அல்லாஹ், நஃப்ஸை சுத்தம் செய்வாயாக, உள்ளங்களை பரிசுத்தமான உள்ளமாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், பரிசுத்தமான உள்ளமாக ஆக்குவாயாக, கல்பு சலீமை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து விடயங்களுக்கு நீ உதவி செய்வாயாக, எங்களுடைய கஷ்டங்களை பிரச்சனைகளை போக்கி வைப்பாயாக. யாரெல்லாம் இஃப்தாருக்காக உதவி செய்தார்களோ, உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ, அனைவர்களுடைய செல்வங்களிலும் பிள்ளைகளிலும் யா அல்லாஹ் பரக்கத் செய்வாயாக, அவர்களுக்கு உதவி செய்வாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.
الله أكبر الله.